தமிழ்நாடு தமிழ்நாட்டோட வளர்ச்சியை பத்தி பாஜக தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வருது. ஆனா பாஜகவோட குற்றச்சாட்டுகளும் நிலவரமும் வேற வேறையா இருக்கு. இந்தியா முழுக்க பாஜகவோட மாடலா காட்டப்படுற குஜராத்ல ஏழைகளோட சதவீதம் 11.66 இருக்கு. பாஜகவோட பிரச்சார பீரங்கியான யோகி ஆதித்யநாத்தோட உத்தரப்பிரதேசத்துல 22.9% ஏழைகள் இருக்காங்க. திமுக அதிமுகவால மாநிலம் வளர்ச்சி அடையலன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுல வெறும் 2.2% ஏழைகள் மட்டும்தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாட்டிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா தமிழ்நாடு வளர்ந்திருக்கு. மக்கள் வளர்ச்சியில மட்டும் இல்லாம தொழில் வளர்ச்சியிலையும் தமிழ்நாடு நல்ல முன்னேற்றத்தை கண்டிருக்கு. அதுபடி உற்பத்தி துறையில முதன்மையான மாநிலமா இருக்கு. நாடு முழுக்க இருக்கக்கூடிய உமன் ஒர்க் போர்ஸ்ல 42% தமிழ்நாடு வச்சிருக்கு. கூடவே கல்வி, மருத்துவம் போன்ற துறைகளையும் முதன்மையான மாநிலமா இருக்கு தமிழ்நாடு.